ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. தனக்காரகன், பணக்காரகன், புத்திரகாரகன், பாக்கியக்காரகன், மங்களகாரகன், மகிழ்ச்சிகாரகன், இவை அனைத்துக்கும் சொந்த காரகனான குரு பகவானின் அருளை பெற்று அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்கப் போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை சுக்கிர அமாவாசை. இந்த ஐப்பசி மாசத்துல வெள்ளிக்கிழமையில வர்ற அமாவாசை சுக்கிர அமாவாசை. அதே மாதிரி நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதியே வருது. ஒரு மாதத்துடைய முதல் நாளும் சரி கடைசி நாளும் சரி ரொம்ப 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 சக்தி வாய்ந்த நாள். அப்படிப்பட்ட ஒரு மாதத்துடைய முதல் நாளே வர்றது ரொம்ப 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 விசேஷம். அப்படிப்பட்ட இந்த சுக்கிர அமாவாசை அன்னைக்கு இன்னைக்கு இரவு பன்னெண்டு மணிக்குள்ள மறக்காம அந்த மூன்று பொருட்களை நீங்க ஒன்னா சேர்த்து உங்க வீட்டில் நான் சொல்ற இடத்துல வைங்க. உங்க வீட்டில் எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் சரி, தீராத கடன் இருந்தாலும் சரி, கோடிக்கணக்கான கடன் இருந்தாலும் சரி, அவை உடனே தீரும். அதேமாரி அவ்வளோ பெரிய கடன் உடனே தீருதுன்னு வச்சுக்கலாம், அப்போ எந்த அளவுக்கு பணம் வரவு இருக்கும். கடன் உடனே தீரும். அதுக்கடுத்து பணம் வந்து தாறுமாறாக சேரும். பணன்றது அப்படியே லட்சன்றது வந்து கோடியாக மாறும், கோடின்றது பல கோடியாக மாறும், அஞ்சு கோடி, பத்து கோடி, ஐம்பது கோடி, நூறு கோடின்னு பெரிய கோடீஸ்வரனாக மாறுவீங்க. சொந்த வீடு வாங்குவீங்க, சொத்து வாங்குவீங்க, சொகுசு கார் வாங்குவீங்க, தங்கம் கிலோ கணக்கில் வாங்குவீங்க. அதேமாரி அனைத்து ஐஸ்வர்யங்களும் உங்களை வீட்டை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். நல்ல வேலை கிடைக்கும், வியாபாரத்தில் அதிகமாக லாபம் வரும். அதேமாரி பதினாறு செல்வங்களும் உங்கள் வீட்டில் நிரம்பி வழிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? நாளும் கோளும் செய்வதைப் போல நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க. இப்படிப்பட்ட அமாவாசை அன்னைக்கு நம்ம எடுக்கிற ஒரு சின்ன முயற்சியும் பெரிய வெற்றியை கொடுக்கும். அதாவது இந்த அமாவாசை அன்னைக்கு தான் வீடு பால் காய்ச்சுவாங்க. அதேமாரி வந்து சொத்து வாங்குறதுக்கு வந்து அட்வான்ஸ் கொடுப்பாங்க. அதேமாரி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவாங்க. சொத்து இந்த கிரையம் எழுதுகிறோம், இப்போ ஒரு சொத்து வாங்கினீங்கன்னா அதை போய் நம்ம ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் நம்ம பேருக்கு மாத்திரம் இல்லையா, அது எல்லாமே அமாவாசை அன்னைக்கு பண்ணுவாங்க. ஏன்னு வச்சுக்கலாம், ஒரு நல்ல தொடக்கம். இன்று அமாவாசை அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அது உங்கள் வாழ்நாளில் அந்த நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். சொத்து வாங்கிக்கிட்டே இருப்பீங்க, சொந்த வீடு வாங்கிக்கிட்டே இருப்பீங்க, தங்கம் வாங்குவீங்க, சரிங்களா? அதனால தான் வந்து இந்த அமாவாசை அப்போ வந்து வாடகை வீட்டிலேருந்து இன்னொரு வாடகை வீட்டுக்கு மாறுறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் அமாவாசை அன்னைக்கு மாறினாங்கன்னா உடனடியாக அவங்களுக்கு சொந்த வீடு வந்துடும். ஏன்னு வச்சிங்களா, வாடகை வீட்டில் இருக்கிறது அப்படியே வளர்ந்து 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 அவங்களுக்கு வந்து சொந்த வீடாக மாறிடும். அப்படிப்பட்ட இந்த அமாவாசைன்றது ஒரு நல்ல தொடக்கம். அதனால தான் சொன்னேன், எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் இந்த மூணு பொருளை ஒன்றா சேர்த்து இன்னைக்கு இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே வச்சு பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் இருள் நீங்கி ஒளி பிறக்கும். அதேமாரி கடன் நீங்கி செல்வம் பெருகும், வறுமை நீங்கி மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும். உங்கள் வாழ்க்கையை ஒரே நாளில் ஓஹோன்னு மாறும். அதாவது இந்த மூணு பொருள் என்னன்னு வச்சிங்களா, வெண்கடுகு, அதுக்கடுத்து ஏலக்காய், பச்சை கற்பூரம். வெண்கடுகு வந்து வீட்டில் இருக்கிற தீய சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள், அதேமாதிரி கண் திருஷ்டி இருக்குது பார்த்தீங்களா, அவைகள் அனைத்தையும் அடியோடு விரட்டக்கூடியது வெண்கடுகு. சில பேர் வந்து வெண்கடுகையும் சாம்பிராணியும் ஒன்றா, சாம்பிராணியில் வெண்கடுகை போடுவாங்க. அந்த மாதிரி போடக்கூடாது. சாம்பிராணியும் வந்து வீட்டில் இருக்கிற கண் திருஷ்டி, இந்த எதிர்மறை எண்ணங்கள், தீய சக்திகள்லாம் வெளில விரட்டக்கூடியது. அதேமாதிரி வெண்கடுகும் அதேமாதிரியே பண்ணக்கூடியது. நம்ம எதையாவது ஒன்றை தான் பயன்படுத்தணும். ஒன்று வெண்கடுகை பயன்படுத்துங்க, அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் சாம்பிராணி பயன்படுத்துங்க. நெருப்பில் நீங்கள் வெண்கடுகை போடலாம், ஆனால் சாம்பிராணியில் போடக்கூடாது. சாம்பிராணியும் வீட்டில் இருக்கிற தீய சக்திகளெல்லாம் வெ வெளியில் விரட்டக்கூடியது, வெண்கடுகும் வீட்டில் இருக்கிற தீய சக்தியெல்லாம் விரட்டக்கூடியது. அதாவது ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் என்றைக்குமே மறந்துடக்கூடாது. கண் திருஷ்டி மாரி உலகத்தில் தீய சக்தி எதுவுமே கிடையாது, சரிங்களா? கண் திருஷ்டி அதாவது ஒரு ஒரு கணவன் மனைவி நல்லா சந்தோஷமாக இருக்காங்கன்னு வச்சுங்களா, அடுத்தவங்களுடைய கண்ணே வந்து அவங்களுக்கு உள்ள சண்டை உண்டாக்கிடும். உதாரணத்துக்கு ஒரு நண்பர் வாழ்க்கையில் நடந்த ஒரு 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 அனுபவத்தை சொன்னார். அதை நான் கேக் அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதை கேட்கும்போது உங்களுக்கு நம்பிக்கையும் உற்சாகம் வரும். ஒருத்தவங்க என்ன பண்ணாங்க, ஒரு கணவன் மனைவி, அவங்களுக்கு ரெண்டு குழந்தை, ஒரு பொண்ணு ஒரு பையன். அவங்க வந்து வில்லேஜில் தான் இருக்காங்க. அவருக்கு வந்து படிப்பும் பிடிச்சது. அப்புறம் கல்யாணம்லாம் நடந்துட்டுது. கல்யாணம் நடந்து கொஞ்ச நாள் அங்கேயே தான் இருக்காங்க, வில்லேஜில் தான் இருக்காங்க. அதுக்கடுத்து ஒரு மனைவி என்ன சொல்கிறாங்க, அந்த குழந்தைங்களுக்கு ஒரு மூணு வயசு நாலு வயசு, அந்த ரெண்டு குழந்தைங்களுக்கு மூணு வயசு நாலு வயசு ஆனதும் நம்ம வந்து டவுனில் போய் தங்கி, வெளியூரில் போய் டவுனில் தங்கி பசங்களை அங்கே தான் நல்ல நல்ல ஸ்கூல் இருக்குது, அங்கே வந்து படிக்க வைப்போம். நீங்களும் வந்து ஏதோ ஒரு வேலை ஒன்று அங்கேயே தேடி நம்ம அங்கே இருந்துருவோம், அங்கே வந்து எனக்கு பிடிக்கல, அங்கே இருந்தால் பசங்க வந்து சரியாக படிக்காது அப்படின்னு சொல்லி அவங்க மனைவி என்ன பண்ணுறாங்க, அவரை வந்து ரொம்ப வற்புறுத்தி அங்கேருந்து அவங்க ஊர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி முப்பது கிலோமீட்டர் தூரம் ஒரு டவுன் இருக்குது. அங்கே போயிட்டு பசங்களை வந்து படிக்க வச்சுக்கிட்டு அதேமாரி அவருக்கு ஒரு வேலையும் கிடச்சிட்டுது. ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை ஊருக்கு போவாங்க. சொந்த ஊருக்கு போயிட்டு அவங்க சொந்தக்காரங்க, பங்காளிங்க, மற்றவங்களெல்லாம் பார்த்துட்டு வருவாங்க. அப்போ ஒரு டைம் போகும்போது இந்த பசங்களாம் நல்ல முறையில் நல்ல வெளியில் டவுனில் படிக்குதுங்க, நல்லா நாகரிகமாக இருக்குதுங்க. ஒரு நாள் வரும்போது எல்லாரும் என்ன அந்த பசங்க அவ்வளோ சூப்பராக இருக்குது, ஏன்னா டவுனில் ஒரு நல்ல தனியார் ஸ்கூலில் படித்தாவே அந்த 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 ஒரு நாகரிகமாக இருக்கும் இல்லையா, பார்த்து நல்ல முறையில் ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு நல்ல முறையில் முடியெல்லாம் வெட்டிக்கிட்டு எவ்வளோ நாகரிகமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கு இருக்கு இருந்ததால் எல்லாருக்குமே ஒரு இது, என்னடா நல்லா இருக்காங்களே அப்படின்ட்டு, பசங்க இவ்வளோ சூப்பராக இருக்கு பாரு, எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாரு பசங்க அப்படின்ட்டு ஒரு கண்ணு. அதுக்கடுத்தது அவருக்கு வேலையும் கிடச்சிட்டுது. நான் வேலைலாம் கிடச்சிட்டுது அப்படின்னதும் சம்பளம் வந்து ஒரு அறுபதாயிரம் வாங்குறாரு அப்படின்னதும் அது வேற பெருசாக தூக்கி போட்டுது. ஐயோ வேலைலாம் கஷ்டதாமே, நல்லா இருக்காங்க போல் இருக்குன்னு இந்த ஒரு கண் திருஷ்டி தான். அப்படியே வீட்டுக்கு வந்து அந்த ரெண்டு குழந்தைங்களுக்கு வந்து ஜுரம் வந்துட்டுது. அப்புறம் அவங்க கணவன் மனைவிக்குள்ளே சி சண்டை வர ஆரம்பிச்சிட்டுது. கொஞ்ச நாள் கழிச்சு அவர் வேலையும் போயிட்டுது. இந்த மாதிரி ஒரு ரெண்டு டைம் போயிருக்கிறாங்க. அந்த ரெண்டு டைம் போனப்பே அந்த குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, சளி பிடிச்சின்னு ஜுரம் வந்துட்டுது.
அதுக்கடுத்து ஒரு ரெண்டு மூணு டைம் போகும்போது அந்த மாதிரி ரெண்டாவது டைம் போகும்போது வேலைலாம் கிடச்சிட்டுன்னதும் அப்போது ஒரு இது, ஐயோ நல்லா இருக்காங்க போல் இருக்கு பரவாயில்லையே அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து மூணாவது டைம் போயிட்டு வரும்போது அதேமாதிரி குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போது அவருக்கு வேலையே போயிடுது. அப்புறம் தான் அவங்களுக்கு தோணுது, நம்ம வந்து இந்த மாதிரி அந்த சொந்தக்காரங்க அந்த மாதிரி ப கண் திருஷ்டி போட்டதால தான் நமக்கு இப்படிலாம் நடக்குதுன்னு சொல்லி அதுக்கடுத்து அவர் கொஞ்சம் நல்ல வேலைலாம் கிடச்சிட்டு வேலை கிடச்சிட்டு குழந்தைங்களை வந்து அவங்க வீட்டில் தான் விட்டு போகிறது. அவங்க ஊருக்கே போனாலும் அவங்க கணவன் மனைவி ரெண்டு பேர் தான் போய் வர்றது, இல்லைன்னா அவர் மட்டும் போய் வருவார். போய் வருவார், என்ன வேலை கிடைச்சதா கிடை எதை பற்றியும் அவங்க சொல்ல மாட்டாங்க. குழந்தைங்களையும் அங்கே கூப்பிட்டு போக மாட்டாங்க. அவங்க மட்டும் போய் என்ன எந்த வேலைக்கு போகிறாங்களோ, ஒரு கல்யாணத்துக்கு எதுக்கு போனாலும் டக்குன்னு வந்து போனோமா வந்தோமான்னு இருப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் கூட பார்த்துக்கலாம், இன்றளவும் வந்து அது எல்லார் வீட்லேயுமே இருக்குது. ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, கிரகப்பிரவேசமோ திருமணமோ எது நடந்தாலும் சொந்தக்காரங்களாம் வந்துட்டு போன பிறகு கண் திருஷ்டி கழிப்பாங்க. வெத்தலையில் வந்து கற்பூரத்தை வச்சு ஒரு ஒரு சிகப்பு கலர் தண்ணியில் வந்து தண்ணியில் சிகப்பை கலந்து அந்த தண்ணியில் வெத்தலையை வச்சு அதில் வந்து கற்பூரத்தை இது பண்ணி அந்த மஞ்சள் நீராட்டு விழாவோ இல்லை திருமணமோ அவங்களுக்கு வந்து அந்த திருஷ்டியை கழிச்சு கொண்டு போய் ரோட்டில் அந்த கற்பூரத்தை போடுவாங்க. இது இன்றளவும் இருக்கும். ஏன் தெரியுங்களா? வந்தவங்க அத்தனை பேரும் அவங்களுடைய கண் திருஷ்டிலாம் கழியணும்னு தான் அதை வந்து கழிக்கிறது. அப்படிப்பட்ட கண் திருஷ்டி வீட்டில் இருந்தாவே வாழ்க்கையில் முன்னேற விடாது. அப்படிப்பட்ட கண் திருஷ்டியெல்லாம் அடியோடு நீக்கக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் அதுக்கு தான் இந்த வெண்கடுகு. மற்றபடி இந்த ஏலக்காயும் பச்சை கற்பூரமும் பணத்தை வர வைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு பொருள், சரிங்களா? வெண்கடுகு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு எல்லா இடத்துலையுமே வெண்கடுகு விற்கிது. முன்னாடிலாம் நாட்டு மருந்து கடையில் தான் கிடைக்கும். இப்போ அதனுடைய தேவை அதிகரிச்சிட்டதால வெண்கடுகு சூ நான் மளிகை கடையிலே கிடைக்குது. வெண்கடுகு வாங்கிட்டு வாங்க. அதுக்கு அடுத்தது ஒரு இருபத்தேழு ஏலக்காய், இருபத்தேழு ஏலக்காய் வந்து இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் நல்லா முழு ஏலக்காயாக இருக்கணும், விதை உள்ள ஏலக்காயாக இருக்கணும். ஏலக்காயை வந்து நீங்கள் சும்மாவே கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சாவே உங்கள் வீட்டில் ஒரு மாற்றம் தெரியும், தெரியுங்களா? நான்லாம் என்னோடய அனுபவத்தில் பார்த்துருக்கேன், எத்தனை பேர் சொல்லி நான் கேட்டிருக்கேன். ஏலக்காயை நீங்கள் வீட்டு கடையிலேருந்து வீட்டுக்கு வாங்கி வந்து வச்சாவே போதும், ஒரு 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 மாற்றம் நிகழும், பணம் வரவு இருக்கும். அப்படிப்பட்ட ஏலக்காய் ஒரு இருபத்தேழு ஏலக்காய். அப்படி இல்லைன்னு வச்சிங்களா, இருபத்தேழு ஏலக்காய் எங்ககிட்ட இல்லைன்னா ஒத்தப்படையில் எடுத்துக்கோங்க. ஒன்று மூணு அஞ்சு அந்த மாதிரி ஒத்தப்படையில் எடுத்துக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி திருப்பதி வெங்கடாஜலபதி கோயில் அந்த சாமி நம்ம பார்க்க போவோம் இல்லையா, அந்த இடத்துல ஃபுல்லாக ஏலக்காய் வாசனை அடிக்கும். ஏன் தெரியுங்களா? ஏலக்காய் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல மகாலட்சுமி செல்வத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஏலக்காய் வந்து ஒத்தப்படையில் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை இருபத்தேழு எங்களால் முடியும்னாலும் எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்து ஒரே ஒரு பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரமும் ஏலக்காய் மாதிரி பணத்தை ஈர்க்கக்கூடிய பொருள் உலகத்தில் எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு மகாலட்சுமியோட கடாட்சமத்தை அது ஈர்த்துக்கும். அப்படிப்பட்ட பச்சை கற்பூரம் ஒன்று எடுத்துக்கோங்க. இது மூணுத்தையும் ஒரு கண்ணாடி கிண்ணத்தில், இந்த வெண்கடுகு, ஏலக்காய், பச்சை கற்பூரம் மூணுத்தையும் ஒரு கண்ணாடி கிண்ணத்தில் எடுத்து அந்த கண்ணாடி கிண்ணத்துலேருந்து வந்து ஒரு மஞ்சள் கலர் துணி, அப்படி இல்லைன்னா பச்சை கலர் துணி, இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் எப்போனாலும் பண்ணலாம். மஞ்சள் கலர் துணி அல்லது பச்சை கலர் துணியில் அதில் கொட்டி நீங்கள் வந்து அந்த மூட்டையை வந்து மஞ்சள் கலர் துணியை பயன்படுத்துறீங்கன்னா மஞ்சள் கலர் நூலால் தான் அதை வந்து முடியணும். அதேமாதிரி பச்சை கலர் துணியை பயன்படுத்துறீங்கன்னா பச்சை கலர் நூலால் தான் அந்த மூட்டையை கட்டணும். கட்டி நீங்கள் ஓம் கம் கணபதியே நம்ம விநாயகரோட நாமத்தை சொல்லிவிட்டு அதுக்கடுத்தது உங்கள் குலதெய்வத்து பேரை சொல்லுங்கள். ஓம் ஐயனாரே நமகன்ட்டு குலதெய்வத்து பேரை சொல்லுங்கள். அப்படி குலதெய்வம் பேரை தெரியலனா ஓம் குலதெய்வமே நமகன்னு சொல்லுங்கள். உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் குலதெய்வம் உங்கள் வீட்டு வாசப்படியில் வந்து நிற்கும். அதுக்கடுத்தது ஓம் ஸ்ரீம் சந்திரமௌலீஸ்வராய நமகன்ட்டு சந்திரனோட நாமத்தை ஒரு பதினோரு முறை சொல்லுங்கள். அதுக்கடுத்து ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமகன்ட்டு மகாலட்சுமி தாயாரோட மந்திரத்தை ஒரு பதினோரு முறை சொல்லுங்கள். சொல்லிட்டு உங்களுடைய முக்கியமான கோரிக்கை ஒரு மூணு கோரிக்கை சொல்லுங்கள். சரிங்களா? முக்கியமாக இப்போ வேலை வேணுமா வேலை கேளுங்க, சொந்த வீடு வேணுமா சொந்த வீடு கேளுங்க, கடன் ரொம்ப பெருசாக இருக்குப்பா கடன் அடையணும் கடன் அடையணும்னு சொல்லுங்கள். உடனே அடையும். ரெண்டே நாளில் உங்களுக்கு வந்து அதுக்கான இது வந்து ஆரம்பிச்சிடும். உங்களுக்கான வெற்றி வந்து உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நீங்கள் வந்து ஏதோ முயற்சி பண்ணி கைவிட்டுட்டது கூட வந்து அது வந்து உயிர் தெழுந்து அதுலேருந்து வந்து உங்களுக்கு வந்து லாபம் வர ஆரம்பிக்கும். உங்களுக்கு நீங்களே அசந்து போவீங்க. அந்த அளவுக்கு இதை வச்சு நீங்கள் பூஜை ரூமில் வந்து வச்சுருங்க. வச்சுட்டு உங்களுக்கு மூணு கோரிக்கை, முக்கியமான கோரிக்கை மூணு நீங்கள் வந்து நீங்கள் வேண்டுங்க. அதுக்கடுத்து ஆறு மாதம் வரைக்கும் அது பூஜை ரூம்லேயே இருக்கான். ஒரு சாமி ஃபோட்டோவுக்கு பின்னால் கூட வச்சுருங்க. ஏதாவது மகாலட்சுமி ஃபோட்டோ இருக்கும் இல்லையா, அதுக்கு பின்னால் கூட வச்சுருங்க. அந்த முடிச்ச ஆறு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கலாம். ஆறு மாதத்தில் வந்து இந்த பச்சை கற்பூரம் வந்து கரைஞ்சிரும். அதுக்கடுத்து இந்த வெண்கடுகையும் ஏலக்காயும் எடுத்து கால்பட இடத்துல போட்டு ஆறு மாதத்துக்கு அடுத்து வர அமாவாசை அன்னைக்கு இதே மாதிரி அந்த மூணு பொருளையும் ஒன்றா சேர்த்து நீங்கள் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே வெற்றியாகும். அனைத்து தடைகளும் தகர்த்தெரியும். சரிங்களா? எல்லாமே நீங்கள் என்னென்ன கேட்குறீங்களோ அது எல்லாமே உங்களை விட நீங்கள் கேட்டதை விட பன்மடங்கு அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்கிற சின்ன முயற்சியும் பெரிய வெற்றியை கொடுக்கும். சின்ன முதலீடும் பெரிய லாபத்தை கொடுக்கும். ஆயிரம்ன்றது லட்சமாக மாறும், லட்சன்றது பல லட்சமாக மாறும், பல லட்சன்றது கோடியாக மாறும், கோடின்றது பல கோடியாக மாறும். உங்கள் வாழ்க்கை ஒரே நாளில் ஓஹோன்னு மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். All the best.